ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீமத் பரசமய கோளரிநாதர் ஆதீனம், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி பீடம், திருநெல்வேலி. எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் என்னோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும். டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று நம் ஆதீனத்தின் ஆதி குருமூர்த்தியோட குரு பூஜா விழாவுக்கு அனைவரையும் அழைக்கிறோம். அனைவருக்கும் குரு பூஜா அழைப்பதிலே உங்களுக்கு தருகிறோம். இந்த குரு பூஜையை சிறப்பிக்கிறதுக்கு அனைவரும் குடும்ப சகிதமாக வர வேண்டும். நீங்க எல்லோரும் வந்து கலந்து கொண்டு ஆதிகுருவின் அனுகிரகமும் ஆசீர்வாதம் பெற வேண்டும். நம்ம ஆதீனத்தின் நூதன ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி விக்கிரக பிரதிஷ்டையும் இருக்கிறது. அதையும் எல்லாரும் வந்து கண்டுகளிக்க வேண்டும். நம்ம ஆதீனத்தில் இரண்டு தினங்களாக நடக்கப்படுது. முதல் நாள் ராஜராஜேஸ்வரி பீடத்தில் ராஜராஜேஸ்வரி அம்பாளை வரவேற்கிறோம். இரண்டாம் இரண்டாவது நாள் காலையில இருந்து மிக சிறப்பு பூஜை ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கும், சிறப்பு ஹோம அபிஷேக ஆராதனை ஆதிகுருமூர்த்திக்கும், மகேஸ்வர பூஜை நடைபெறுகிறது. பல ஆதீனங்களும் மடாதிபதிகளும் பிடாதிபதிகளும் சன்னியாசிகளும் வந்து கலந்து கொள்கிறார்கள். அதேபோல் சிறப்பான ஒரு பரிசு கொடுக்கும் விழா நடைபெறுகிறது. நம் குலத்தில் சாதனை பெற்ற ஆளுகளுக்கு நாம் பரிசளிக்கிற விழாவும் நடக்கிறது. அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். மிக பழமையான தொன்மையான ஆயிரத்தி நானூறு வருடங்களாக போகின்ற மிக பழமையான இந்த ஆதீனம் நம் குருபீடம் நமக்கெல்லாம் எல்லா தோஷங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி தரும் இடம் இதுதான். அதனால் அனைவரும் நம்மள குருபீடத்துக்கு வந்து கலந்து இந்த குரு பூஜை விழாவில் கலந்து கொண்டு உங்கள் குடும்பத்துக்கும் நம் பாரம்பரியத்துக்கும் எல்லா நன்மைகளும் வரட்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அனைவரும் வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरुवे नमः। तस्मै श्रीगुरुवे नमः। तस्मै श्रीगुरुवे नमः।
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.